வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை நள்ளிரவுடன் முடிவுக்கு வரும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் பரவும் காணொளிகள் குறித்து போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேர்தல் கால விடுமுறை தொடர்பில் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட கோரிக்கை. ரணிலின் ஆட்சியிலேயே பொருளாதாரம் வளர்ச்சி ஒப்புக்கொள்ளும் அனுர. வடக்கு தெற்கு வேறுபாடு இல்லாமல் ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி. யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் கோர விபத்து, 7 வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு. ஜனாதிபதி தேர்தலிற்கு பின்னரான வன்முறைகள் மக்களிடம் பெப்ரல் அமைப்பு விடுத்துள்ள கோரிக்கை. நாட்டில் டெங்கு நோயாளர்கள் அதிகரிக்கும் அபாயம், 17 பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களையும் நாளை நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நாளை 18ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நபர்களுக்கு 50,000 ரூபாய் அபராதமும் ஒரு மாதத்திற்கு குறையாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. மேலும் துண்டு பிரசுரங்கள் மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களின் ஊடாகவும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என ஆணைக்குழு மேலும் அறிவுறுத்தியுள்ளது. தற்போதைய நிகழ்வுகளாக கடந்த கால சம்பவங்களை தவறாக சித்தரிக்கும் பழைய காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருவது குறித்து இலங்கை போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அரசியல் லாபத்திற்காக தவறாக வழிநடத்தும் வன்முறை சம்பவங்களை தூண்டக்கூடிய, குறிப்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அறகலைய போராட்டம் தொடர்பான காணொளிகளை பகிர்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் தனிநபர்களால் வாகனங்களை சோதனை செய்வது மற்றும் ஊரடங்கு உத்தரவு காலத்தில் கைப்பற்றப்பட்ட காட்சிகள் போன்ற சில வீடியோக்கள் மீண்டும் பகிரப்பட்டு சமூக வலைதளங்களில் பரவுகின்றன. இந்த வீடியோக்கள் காலாவதியானதாக இருந்தாலும் பொதுமக்களை தவறாக வழிநடத்தி அமைதி மற்றும் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் உள்ளது. இதுபோன்ற தவறான தகவல்களை பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களை போலீசார் கேட்டுக்கொள்வதுடன் இது குழப்பத்தை ஏற்படுத்தும் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். அவ்வாறான காணொலிகளை பரப்பும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டிற்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும், 40 முதல் 100 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமெனில் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 100 முதல் 150 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்திற்கு செல்ல வேண்டியவர்களுக்கு 1.5 நாள் விடுமுறையும், 150 கிலோமீட்டருக்கு அதிக தூரம் செல்ல வேண்டிய வாக்காளர்களுக்கு 2 நாட்கள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வரி அதிகரிப்பு இன்றி அரசாங்கம் கடந்த ஆண்டில் 700 பில்லியன் ரூபாய் வருமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி மற்றும் வரி செலுத்த வேண்டியவர்களிடம் வரி அறவீடு செய்யப்பட்டதன் மூலம் இவ்வாறு வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வடக்கு தெற்கு என வேறுபாடு இல்லாமல் மிக பொருத்தமான ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், லஞ்சம் ஊழல் அற்ற நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய தலைவர் யார் என பார்த்த மக்கள் ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும். 5 வருடம் அவருக்கான பதவிக்காலம் வழங்கப்படுகின்றன. அவருடைய நோக்கம் சிறப்பாக இல்லை என்றால் நாங்கள் உட்பட நமது எதிர்கால பரம்பரைகளின் எதிர்காலம் இருளில் மூழ்கக்கூடிய நிலை காணப்படுகின்றன. எனவே இதனை நன்கு அலசி ஆராய்ந்துதான் நமது வாக்கை செலுத்த வேண்டும். தேர்தல் முடிவடைந்த பின்னர் ஏற்படும் நிலை குறித்து நாம் அவதானத்துடன் செயற்பட வேண்டிய தேவை காணப்படுகிறது. யாரென்றாலும் அந்த வெற்றியை கொண்டாடும் உரிமை அவர்களிடையே உள்ளது. தோல்வியுற்றவர்கள் அல்லது ஏனையவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கொண்டாட வேண்டும் என்றார்.
யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிறுமியொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து யாழ்ப்பாணம் கண்டி வீதியின் மாரகக பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் 7 வயது சிறுமியொருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், முச்சக்கர வண்டி ஒன்று பவுசர் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். முச்சக்கர வண்டி சாரதி, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் பயணித்துள்ளதாகவும், திடீரென முச்சக்கர வண்டி சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தினால் இவ்வாறு விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே மேற்படி 7 வயது மகள் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக ரம்பேவ மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றம் அடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. தேர்தல் வாக்களிப்பிற்கு பின்னரான வன்முறைகள் குறித்த பதற்றத்திற்கு பலியாக கூடாது என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் வன்முறைகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்து எங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ள அவர், வன்முறைகள், அமைதியின்மை குறித்த பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாதவை, அதனை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள அவர், ஐக்கியத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்களை கேட்டுக்கொண்டுள்ளார். நாங்கள் அனைவரையும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு அமைதியான சூழலுக்கு பங்களிப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பிரஜைகளும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது தேர்தல் வேட்பாளர்களின் கௌரவத்திற்கும் தேர்தல் நடைமுறைக்கும் அவசியமான விடயம் என ரோஹன ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் 38,167 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதோடு மொத்த எண்ணிக்கை 9,481 ஆகும். இதேவேளை கம்பஹா மாவட்டத்தில் 4,390 நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் இருந்து 2,102 நோயாளர்களும் மற்றும் மேல் மாகாணத்தில் இருந்து 1,573 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் வடமாகாணத்தில் இருந்து 4,742 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட 17 பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாளை நள்ளிரவுடன் முடிவுக்கு வரும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் பரவும் காணொளிகள் குறித்து போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேர்தல் கால விடுமுறை தொடர்பில் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட கோரிக்கை. ரணிலின் ஆட்சியிலேயே பொருளாதாரம் வளர்ச்சி ஒப்புக்கொள்ளும் அனுர. வடக்கு தெற்கு வேறுபாடு இல்லாமல் ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி. யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் கோர விபத்து, 7 வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு. ஜனாதிபதி தேர்தலிற்கு பின்னரான வன்முறைகள் மக்களிடம் பெப்ரல் அமைப்பு விடுத்துள்ள கோரிக்கை. நாட்டில் டெங்கு நோயாளர்கள் அதிகரிக்கும் அபாயம், 17 பேர் உயிரிழப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.